ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவு நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. அழகழகான வீடு நம்மளோட சேனல்ல தொடர்ந்து லைன் அப் பண்ணிட்டு இருக்குங்க. ஒரு சிமெண்ட் ரோட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் இருக்கா மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. சிமெண்ட் ரோடு வந்து 24 ஃபீட் ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்கறதுக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்த ஒண்ணு பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொகேஷன்ல ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. எலிவேஷன் நல்ல ஒரு அழகான டிசைன்ல உங்களுக்கு வந்து லேசர் கட்லாம் போட்டு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெயின் கேட்டு, இது வந்து கார் பார்க்கிங் தனி கேட்டு வச்சிருக்காங்க. இங்க வந்து விசிட்டருக்கு தனியா கேட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனா இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு நல்ல ஒரு அழகான டிசைன்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக்குங்க, அது லாஸ்ட் வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு வீடும் வந்து எந்த வித டச்சும் இல்லாமல் இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஸோ இது வந்து car parking area. Elevation tiles நல்லா ஒரு அழகான எலிவேஷன் டைல் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறது நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 20 lakhs வருங்க. நல்ல ஒரு மெயின் டோர் வந்து டீக்ல வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்தது ஹால் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு அழகா பண்ணியிருக்காங்க. ஹால் பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. ஹால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14க்கு 16 இந்த சைஸ் தான் ஹால் இருக்குங்க. மேல வந்து ஃபுல்லாவே ஃபால் சீலிங் போட்டு ஸ்பாட் லைட்லாம் அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க வந்து மெயின் ரோடு போறதுக்கு ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு டிவி யூனிட்டும் நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷா இருக்குங்க டிவி யூனிட். இதுவும் பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் வந்து அக்னிமுலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து நல்ல பெரிய கிச்சனுங்க. ஸோ சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 16 சைஸ்ல இருக்குங்க. டைல்ஸ் நல்லா அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து இது வச்சுக்கலாம். கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்ல இருக்கு. நல்லா எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர்லாம் மாடர்ன் கிச்சன்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. டைல்ஸும் நல்லா இருக்கு. மேலே ஸ்பைஸ் ரேக்கு இந்த ஹைட்ராலிக்கோட பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க ஹைட்ராலிக்கோட இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இருக்கு, கபோர்டு இருக்கு. கபோர்டும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் ஒரு 100 இன்ச் டிவி கூட வச்சுக்கலாம். கபோர்டு எல்லாமே வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து ஏரியா வந்து வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு வந்து அழகாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல டிவி யூனிட்டும் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இந்த பாயிண்ட் எல்லாமே வச்சுக்கலாம். இன்வெர்டரு, அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து சோஃபீஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் ஒரு டோர் வந்து பிவிசியில் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது கீழே இருக்கிற ஒரு பெட்ரூம்ல, இந்த பெட்ரூம் ஒரு டோரும் நல்ல ஒரு ஸ்டைலிஷா இருக்கு. ஒரு டூ கலர், ரெண்டு கலர் காம்பினேஷன்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த இது பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா, இந்த சைடில் செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஸோ ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே அழகா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 14 சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபிட்டிங் எல்லாமே வந்து செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. ஸோ ஃபிட்டிங் எல்லாமே போட்டே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து இங்க வந்து பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஸ்டைலிஷா இருக்கு பாருங்க. எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸ் ஆகும். இதுல இது வேணாலும் ஃபால் சீலிங்ல வேணாலும் நீங்க கலர் வேணாலும் கலர் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் நல்லா அகலமான ஸ்டெப்ஸ் தாங்க. ஒரு 3.75 அடிக்கு உங்களுக்கு வந்து அகலம் போட்டிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்ல ரெயிலிங்கு ப்ளஸ் வந்து ஃபுல்லாக வந்து கிளாஸ்ல டெஃப்லான் கிளாஸ் போட்டிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்டைலிஷா இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியாங்க. அதில் வந்து ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து அழகா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கு. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து மொட்டை மாடிக்கு போற வழி, மறுபடியும் மொட்டை மாடிக்கு போற வழிங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் ஒரு டோரும் நல்லா வந்து ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். இது வந்து ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு ஒரு 14ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து பெட்ரூம். இதுல வந்து ஒரு டபுள் கலர் ஷேட்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டு ஒரு கிரே காம்பினேஷன்ல போட்டு உள்ள ரெஸ்ட் ரூம் நல்லா பெருசா இருக்குங்க. ஒரு 7க்கு 9ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட இருக்குங்க. இதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. இங்க இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி போற வழி. இது ஒரு அழகான ஒரு இதுல வாட்டர் இதுல போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா தாங்க. பால்கனி ஏரியா எவ்வளோ அழகாக ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான். போரூர் நியர்பையில் ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து எஸ்எஸ்ல இது ரெயில் பண்ணி கிளாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷனில் அழகான டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த பிளின்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. வெயில் வந்து ரொம்ப இதாக இருந்தாலும் அதை வந்து கட் பண்ணுறதுக்காக இந்த பிளின்ஸ் வந்து அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. பால்கனியில் இங்கே ஒரு வாஷ் மிஷினுக்கு இல்லைன்னா வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் இது கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஸோ வாங்க இப்போ இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ப்ரெஸ் டூ டோர் தான். நல்ல ஸ்டைலிஷாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. நல்ல பெரிய ஜன்னல் வச்சு இது பாருங்க, ஒரு 15க்கு 16ன்ற சைஸ்ல மேலே வந்து ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் போட்டு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. ஸோ ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. உங்கள் ஷெல்ஃபும் வந்து உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரெஸ் டூ இந்த பிவிசியில் டோரு, இது ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு சூப்பரான ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா பேர் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. இது வேணாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.